திமுக ஆட்சியில எவ்வளவு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிற நீங்க திமுக ஆட்சி நடத்தக்கூடிய முதலமைச்சருடைய செயல்பாடு எப்படி பார்க்கறீங்க?
அதான் சொல்றேன், நான் உங்களுக்கு தெரியும், நீங்க பேரவையை கவர் பண்ணக்கூடிய பத்திரிகையாளர் வந்து அந்த கேள்வியை என்கிட்ட கேட்க மாட்டீங்க. நல்லதாக இருந்தா பாராட்டுவேன், வரவேற்பேன். மக்களுக்கு இது மாதிரி பார்ச்சனை, லாக்அப் டெத்து உங்களுக்கு தெரியும். இங்க நம்முடைய மயிலாப்பூர் காவல் நிலையத்தில் ஒரு தொழிலாளி காவல் முதல் கவன ஈர்ப்பு என்னுடைய கவன ஈர்ப்பு தான். டங்ஷன் தொழிற்சாலைக்கு முதல் கவன ஈர்ப்பு என்னுடைய கவன ஈர்ப்பு தான். எண்ணூர் அனல் மின் நிலைய விரிவாக்கத்துக்கு முதல் கவன ஈர்ப்பு என்னுடைய கவன ஈர்ப்பு தான். என்எல்சிக்கு முதல் கவன ஈர்ப்பு, முதல் பேச்சு என்னுடைய பேச்சு தான். ஆக எங்கு பரந்தூர் விமான நிலையத்தில் கூட்டணி கட்சியாக இருந்ததுதான் 5000 போலீஸ் தடையை மீறி, 5 SP தடையை மீறி, ஒரு 2 டிஐஜி ஒரு ஐஜி தடையை மீறி அங்க போய் போராட்ட காலத்தில் பங்கெடுத்துக் கொண்டேன். அதே மாதிரி தான் ஸ்டெர்லைட்ல துப்பாக்கி சூட்டுக்கு அதிமுக காட்டுல மக்கள் அங்க செத்து கடந்த போது அவருக்கு ஆறுதல் சொல்ல போன இடத்துல விமான நிலையத்திலே நான் கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆக என்னை பொறுத்தவரையில் இந்த கூட்டு பொறியியல் அதெல்லாம் இடம் கிடையாது. என் மக்கள் பாதிக்கப்பட்டால், துன்பப்பட்டால், துயரப்பட்டால் அதை குறித்து நான் கேள்வி எழுப்பி அதற்குரிய விடை, அதற்குரிய நீதி கிடைக்கின்ற வரையில் போராடுவேன். இது எனக்கு இயல்பா உரித்தானது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும்.
தேர்தல் நேரங்கள்ல கூட்டணி கட்சி அது அப்ப கட்சியில இருக்கும்போது இல்ல அப்போ அமைச்சர்கள் வந்து தொடர்பு கொள்ள மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க
நன்றி. முடிச்சலாம் தலைவா, கூட்டணி வேண்டாம். இந்த அதுக்கு பல டிபேட்டுகள்ல நான் பதில் சொல்லிட்டேன். பல ஒன்ட்டு இங்க இருக்கிற பெரும்பான்மை தொலைக்காட்சிகள்ல யூடியூப்ல இதற்கான பதிலை நான் சொல்லிட்டேன்.
சார். நிவாரணங்கள் பெறப்பட்டதா? தொகுதிக்கு நிவாரணங்கள் பெறப்பட்டதா
கண்டிப்பா அது அப்படியெல்லாம் நீங்க பத்திரிகை நண்பர்கள் எல்லாம் அந்த செய்தியை முக்கியத்துவம் அளித்து வெளியீட்டோட விளைவு என் தொகுதியில் இருக்கிற 99% மக்களுக்கு அந்த குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் உரிய நிவாரணத்தை பெற்று தந்திருக்கிறேன்.
சார், இறுதியா சார், கூட்டணி கணக்குலாம் தமிழ்நாட்டுல தொடங்கிட்டு இருக்கு. திமுக கூட்டணியில நீங்க இருந்தாலும் மாற்றுக் கட்சியில இருந்து அழைப்புகள்லாம் வந்துட்டு இருக்கா உங்களுக்கு?
அதெல்லாம் வரும். நான் தான் சொல்றேன், கூட்டணிக்கும் நான் என் தொகுதி வளர்ச்சிக்கு வைக்கிற கோரிக்கைக்கும் இது போன்ற முக்கியமான தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகளை குறித்து நான் அரசிடம் கோரிக்கை வைப்பதற்கும் போராடுவதற்கும் பேசுவதற்கும் எந்த சம்பந்தம் இல்லை. நன்றி, நன்றி.
சார்? கூட்டணி கட்சிக்கே வந்து பல்வேறு போராட்டம் பண்ணி பேட்டி கொடுத்தாதான் நிவாரணம் கிடைக்கும் போது கூட்டணி இல்லாத கட்சிகளோட நிலைமை எந்த அளவுக்கு இருக்கும் சார்?
அது நீங்க அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க, அவங்களும் என்ன மாதிரி போராட சொல்லுங்க. நன்றி.
வள்ளுவர் கோட்டத்துல எதிர்கட்சியா இருக்கக்கூடிய தலைவர் இந்த அண்ணாமலை விவகாரம் தொடர்பாக நடத்தக்கூடிய போராட்டத்துக்கு அனுமதி தரமாட்டாங்க.
அனுமதின்ற.
ஆனா அமித்ஷாவை கண்டித்து விசிக நடத்தக்கூடிய போராட்டத்துக்கு அனுமதி வழங்குறாங்க. அப்ப 5000 பேர் பங்கேற்றாங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனா ஆளுங்கட்சி கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு மட்டுமே அனுமதி வழங்குதா காவல்துறை?
அதைத்தான் நான் இன்றைக்கு காவல்துறை டிஜிபி அவர்கள்கிட்ட நான் விரிவா பேசியிருக்கிறேன். இது வந்து எங்களுக்கான ஒரு ஜனநாயக வடிகால். மக்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகளை, பெண்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகளை, இளம்பெண்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகளை, கொலைகளை, கற்பழிப்புகளை, கொள்ளைகளை, வழிபறிகளை, திருட்டுகளை, அநியாய அக்கிரமங்களை, 20க்கும் மேற்பட்ட குற்ற வழக்கில் உள்ள கேஸ் ஹிஸ்டரியில் உள்ள ஒரு அயோக்கிய பையனை எப்படி நீங்க இத்தனால குண்டாசில் போடாம டீடைன் பண்ணி உள்ள வைக்காம இருந்தீங்க என்கிற கேள்வியை நான் டிஜிபி கிட்ட எழுப்பினேன். டிஜிபி சொல்றாங்க, அவனை வந்து 3 முறை நாங்க வந்து குண்டர்ஸ்ல உள்ள போட்டிருக்கோம் ஏற்கனவே அப்படின்ற பதில் எனக்கு சொல்லியிருக்காங்க. இதுலயும் அப்படியேப்பட்ட நடவடிக்கை கடுமையா இருக்கும். இந்த டீமினுடைய விசாரணைக்கு பிறகு கடுமையா நடவடிக்கை இருக்கும். யாரு இதுல குற்றவாளிகளாக இருந்தாலும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை கண்டிப்பா தமிழ்நாடு அரசு காவல்துறை எடுக்கும் அப்படின்ற உத்தரவாதத்தை தந்திருக்காரு. சென்னை மாநகர ஆணையருக்கு உட்பட்டதாக இருந்தாலும் கூட அவர் ஒரு தலைமை டிஜிபி, ஒட்டுமொத்த காவல் போர்ஸுக்கு அவர் தலைவர் என்ற அடிப்படையில் நான் எனது கோரிக்கையை நான் முன்வைத்திருக்கிறேன்.